Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். பாமகவில் அப்பா மகன் பிரச்சனை இன்னும் வந்து தீரல. ஆனா ரெண்டு தரப்பு, அதாவது அப்பா மகன் தரப்பும் மகன் மகன் தரப்பும் வந்து பார்த்தோம்னா ரெண்டு தரப்பு மோதலும் வந்து ரொம்பவும் முற்றி இருக்கு. இப்போ அப்பா தரப்பு வந்து பார்த்தோம்னா இந்த ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும் வந்து இருக்காங்க. மகன் அன்புமணி அவர்களுடைய தரப்பு பார்த்தோம்னா அவரு சைடு வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அதாவது இவரும் வந்து தொண்டர்களை மோட்டிவேஷனல் பண்றாரு, அப்பாவும் வந்து மோட்டிவேஷன் பண்றாரு. இந்த மாம்பழம் வந்து ஒன்று சேருமா சேராதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலேயே போதுங்க. ஆறு மாதங்களுக்கு மேலே தான் இருக்குமாங்காட்டி அதுக்குள்ளே இல்லை. இந்த பிரச்சனையை யார் யாரோ வந்து குடும்பத்தில் வந்து பேசி தீர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. இது வரைக்கும் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ அன்புமணி அவர்களோடும் சரி, ஐயா ramadoss அவர்களோடும் சரி, பல தரப்பு பேர் வந்து பேசுனதா வந்து சொல்லப்பட்டது. ஃபோன்லேயும் பேசினாங்க, நேரடியாகவும் வந்து பேசினாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே வந்து சரியாகவே வந்து ஒத்து வரல. இவங்க கிட்ட நடந்த பேச்சுவார்த்தையை போயிட்டு நம்ம இலங்கையில போயிட்டு பேசியிருந்தா கூட அந்த கச்சத்தீவை வந்து மீட்டுக்கலாம் போல இருக்கு. ஆனா இவங்க கிட்ட பேசி எந்த பயனும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரி, கடைசியா வந்து ஒன்று சேருவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப மகன் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா மாம்பழம் சின்னம் எங்க பக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் அப்பா தரப்பு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா மாம்பழம் சின்னம் அது வந்து என்னுடைய தரப்பு தான், ஏன்னா நான் தான் வந்து முதல் முதல்ல வந்து இந்த தேர்தல் ஆணையத்துல நான் தான் கையெழுத்து போட்டவன், எல்லா வேட்பாளருக்கும் நான் தான் கையெழுத்து போட்டவன் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மகன் தரப்புலையும் வந்து அதுதான் சொல்லப்படுது. என்னங்க ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே இது மாதிரி வந்து தலையை சொரிஞ்சிக்கிறாங்க. என்னடா அப்பாவும் சொந்தம் கொண்டாடுறாரு, மகனும் சொந்தம் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா காந்திமதி அவர்களை வந்து உள்ளே இறக்கி விட்டாரு டாடி. ஆனால் காந்திமதி அவர்கள் உள்ளே வந்ததே வேஸ்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எங்கே ஒரு கூட்டத்தாண்ட போனாலும் ஏதோ அவங்க தொண்டர்களை மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி பேசினா கூட வெளியே வந்து பத்திரிகையாளர்களிடம் வந்து ஏதாவது பேசும்போது எல்லாம் ஐயா பார்த்துக்குவாரு, எல்லாம் ஐயா பார்த்துக்குவாரு, எல்லாம் ஐயா பார்த்துக்குவாரு அப்படின்னு சொன்னால் இவங்க எதுக்கு பொறுப்பாளராக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு தெரியல. எந்த ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாலுமே ஐயா பார்த்துக்குவாரு ஐயா பார்த்துக்குவாருன்னா அப்புறம் எதுக்கு இவங்க வந்து அந்த கட்சியில் வந்து டம்மியா என்ன எதுன்னு சொல்லிட்டே வந்து தெரியல. இதெல்லாம் விட வந்து பார்த்தாங்க அப்படின்னா இவர் வந்து நிர்வாகிகளை வந்து நியமிக்கிறாரு, இவரும் வந்து நிர்வாகிகளை வந்து நியமிக்கிறாரு. அது இல்லாமல் நேற்று வந்து அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த முறை எம்எல்ஏவா வரோம், அமைச்சராக வரோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கண்டிப்பாக வர முடியாது, அமைச்சராலாம் ஏதாவது எம்எல்ஏவா கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், அமைச்சராலாம் சத்தியமாக வர முடியாது. ஆனால் தொண்டர்களை மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி பேசுகிறாப்புல. ஆனால் மோட்டிவேஷன் பண்ணுறதுன்றது வேற, ஆனால் தொண்டர்களுடன் வந்து பொய் சொல்லக்கூடாதுல்ல. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, பொய்லாம் சொல்லக்கூடாதுப்பா, பொய் சொல்கிறது வந்து தப்பு அப்படின்றதான் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் அன்புமணி அவர்கள் நேற்று வந்து பார்த்தாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாம் அமைச்சராக போகிறோங்க, அது வெகு தொலைவில் இல்லை அப்படின்னா சரி எம்எல்ஏவை அப்படின்னு சொன்னால் கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அது இல்லாமல் இவர் தனித்து நின்னா மட்டும்தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வரும். இவர் தனித்து நின்னாலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க தான் முடியுமாங்காட்டி எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஒரு எம்எல்ஏ கூட வந்து ஜெயிக்க முடியாது. ஆனால் இவர் எப்படி வந்து அமைச்சராக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னே வந்து தெரியல. இருக்கலாம், அவர் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இருந்தால் நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்காரு. அப்பாவை வந்து யாரும் தவறுதலாகவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஆனால் வந்து அன்புமணி அவர்கிட்ட ஒரே ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இந்த ஜி கே மணியை திட்டம் போதும் அருளை திட்டம் போதும் தான் ஒரே குஷியாக வந்து அவர் அப்படியே அமைதியாகவே வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளே சிரிச்சுட்டே வந்து மேடையில் வந்து உக்காந்துருக்காப்புல. ஆனால் அவர் வந்து பேசும்போது வந்து பார்த்தோன்னா இவங்களை பற்றிலாம் பேசாதங்க அப்படின்ற ஒரு வார்த்தைகள்லாம் வந்து சொல்கிறாங்க. சரிங்க எப்போ தான் வந்து இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, சரிங்க எப்போ தான் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, சரிங்க எப்போ தான் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, என்னடா இதுவே வந்து ரிப்பீட் ரிப்பீட்டாக நான் பேசுகிறேன்ல, இதே தான் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் எப்படி பேசிகிட்டே இருந்தேனோ இந்த விஷயங்களை தான் அவங்களுக்கு அவங்களே வந்து கேட்டுக்கிறாங்க. அதாவது டாடியும் சன்னும் வந்து, அதாவது அப்பா மகனும் வந்து எப்போ சேர்ந்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியல. இப்போ நான் எப்படி ரிப்பீட் மோடில் பேசணும்னோ அதே தான் எப்போ சேர்ந்துக்க போகிறாங்க எப்போ சேர்ந்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரிப்பீட் மோடில் இருக்கிறாங்க. ஏன்னா இவரும் வந்து இறங்கி போக மாட்டேன்றாரு, அவரும் வந்து இறங்கி போக மாட்டேன்றாரு. அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஷ் ஆகிறதுனால தொண்டர்கள் தான் மிகப்பெரிய பாதிப்புல வந்து இருக்கிறாங்க. ஆனா பாதிப்புல இருந்து, அதாவது இவங்க எதுவும் கொடுத்து கூட உதவ தேவையில்ல, இவங்களை வெட்டு குத்து வரைக்கும் வந்து இந்த ரெண்டு கட்சியும் வந்து இறங்கி கொடுத்தனா அது எப்படி அப்படின்னே வந்து தெரியல. நாளைக்கு எதனா ஒண்ணு அப்படின்னா இந்த பாமகலாம் வந்து வீட்டாண்ட நிற்காதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் தெரியுமா என்ன எதுன்னே சொல்லிட்டு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட இவங்களுக்காக உயிர் தியாகம் பண்ண, ஏற்கனவே உயிர் தியாகம் பண்ணவங்களாம் இது வரைக்கும் பாமக என்ன செஞ்சிருக்கு அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய வந்து இருக்கு. அதெல்லாம் அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ மறுபடியும் வந்து இது மாதிரி வந்து பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா மொத்தமா இந்த கட்சி முட்டு சந்துக்கு தான் போவோம் அப்படின்னு வந்து அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே வந்து சொல்றாங்க. சரிங்க என்ன பண்றது, நம்ம அப்ப இருந்து வந்து பார்த்தோம்னா இந்த மாங்காய் மாங்கான்னு சுத்தி நம்ம அப்படியே வந்து இதுவாயிட்டோம். இப்போ நம்ம புதுசாக போகும்போது நம்ம தன்மானத்தை இழக்க வேண்டியதாக இருக்குது. அதனால ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஒரு காலத்தை ஓட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க அப்பா மகன் ஒன்று கூடுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்தெல்லாம் பார்க்க முடியாது. அது உண்மையிலே தெரியல. பொறுக்க பொறுங்க வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வாருன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எப்பவுமே வந்து வீடியோ முடிக்கும் போது பொறுத்திருந்து பார்க்கலாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ரெண்டு பேரும் சேருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் தான் எல்லா காணொலியிலும் பேசுகிறோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர விடாத வந்து ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது எந்த சக்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சௌமியா அப்படின்ற ஒரு சக்தி அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு எல்லாமே, அதாவது இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் அவங்களும் வந்து தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சௌமியா அவங்களையும் வந்து இந்த விஷயத்தில், அதாவது அப்பா மகன் சண்டையில் வந்து பார்த்தோன்னா அவங்களையும் வந்து இழுத்து இந்த சண்டைக்குள்ளே வந்து விடுறாங்க. அப்போது ஒருவேளை இருக்குமோ அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக இருக்குது தான். ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பெரிய ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, இது மாதிரி வந்து பிஜேபியுடன் வந்து கூட்டணி வேணா நம்ம அதிமுகவுடன் போகலாம் அப்படின்னு சொன்னோம். இல்லை காலையிலே வந்துட்டாங்க, காலைல பிடிச்சி கெஞ்சினாங்க சௌமியா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் மறக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியாக தான் இருக்குது. சரி, இவங்கெல்லாம் ஒன்று சேருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பழைய மாதிரியே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.